புதிய சட்டங்களை வகுத்தேனும் நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அனுரகுமார திசாநாயக்கா இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சிங்கள மக்கள் முஸ்லிம் வேட்பாளர்களும் வாக்களித்துள்ளனர். முஸ்லிம் மக்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களித்துள்ளனர். பிளவுபட்டிருந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாம் ஒன்றிணைத்துள்ளோம். கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்தவர்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இனவாதத்தை பரப்பினார்கள். சிங்கள முஸ்லிம் பிரச்சினையை ஏற்படுத்தினார்கள். இனவாத அமைப்புகளை வலுப்படுத்தினார்கள். அழுத்கமையில் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக செய்திகள் வந்தன. திகனையில் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக செய்திகள் வந்தன. தற்போது இவ்வாறான செய்திகளுக்கு இடமில்லை. எமது நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒருபோதும் இனவாதத்திற்கு இடமளிக்கப் போவது இல்லை எனும் உறுதிமொழியை வழங்குகின்றோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டம் போதுமானதாக இல்லாத நிலையில் புதிதாக சட்டத்தினை வகுத்தேனும் இனவாதத்தை தோற்கடிப்போம். அத்துடன் வெளிநாடுகளினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு குறித்த நாடுகள் இணங்கியுள்ளன. நாட்டின் பொருளாதாரம் சிறப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நாட்டின் பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பலமானதொரு அரசாங்க சேவை அவசியம் எனவும் அதனை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.